உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.
பூமி போலவே தோற்றம் கொண்ட ஒரு புதிய கோளை நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். பூமியிலிருந்து சுமார் 490 ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள இந்த கோளில் மிதமான வெயிலும் மிதமான குளிரும் நீரும் இருப்பதற்கான ஆதாரங்கள் தெரிகின்றதாம். இதற்கு கெப்லர் 186 F என பெயரிட்டுள்ளார்கள். பூமியிலிருந்து வெகு தொலைவில் இந்த கோள் இருப்பதால் மனிதர்கள் சென்றடைவது கடினம்தான். தூக்கு தண்டனை மேடையிலிருந்து தப்பினார் இளைஞர் ஒருவர். இளைஞர் ஒருவரை கொன்ற குற்றத்திற்காக தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட கைதியை கொலை செய்யப்பட்டவரின் தாயார் தூக்கு தண்டனை நிறைவேறும் நேரம் அறைந்து தூக்கு கயிற்றை அவிழ்த்துவிட்டார். இறந்த மகன் தாயின் கனவில் வந்து பழிக்கு பழி வாங்க வேண்டாம் என்று கூறியதினாலேயே இந்த நெகிழ்ச்சியான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எவரெஸ்ட் மலையில் இன்று திடீர் பனிச்சரிவு. இதனால் 6 மலையேற்ற வீரர்கள் பரிதாபமாக இறந்தனர். அமெரிக்காவில் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட சோளம் பயிரிடப்படுகிறது. $2.9 பில்லியன் மதிப்புள்ள மரபணு மாற்றம் செய்யப்பட்ட சோளத்தை சீனாவுக்கு அனுப்பியது அமெரிக்கா. ஆனால் இதை தங்கள் நாட்டுக்குள் அனுமதிக்க சீனா மறுத்துவிட்டது. இதனால் அமெரிக்காவுக்கு பெரும் இழப்பு. சர்வதேச வளர்ச்சி ஒத்துழைப்பு மாநாடு முதன்முறையாக மெக்சிகோ தலைநகர் மெக்சிகோ சிட்டியில் இடம்பெற்றது. பல்வேறு நாடுகளின் தலைவர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் என 1500 பேர் இதில் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த மாநாட்டை இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் புறக்கணித்துள்ளன.
உலகம் சுற்றும் வர்ணம்.
மான்காலோ மாஸ்டர்ஸ் சர்வதேச டென்னிஸ் போட்டி மொனாக்கோவில் இடம்பெற்று வருகிறது. இதில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவின் மூன்றாவது சுற்று போட்டியில் ரஃபேல் நடால் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முன்னேறினார். இந்த போட்டியில் நோவாக் ஜோகோவிச் மற்றும் ரோஜர் ஃபெடரர் ஆகியோரும் வெற்றி பெற்று அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு முன்னேறினர். உலகக்கிண்ண போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்த இலங்கை அணி வீரர் குமார் சங்கக்கார இலங்கை கிரிக்கெட் சபையிடம் தனது ஓய்வு கடிதத்தினை உத்தியோகபூர்வமாக இன்று சமர்ப்பித்துள்ளார்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
ஆரம்பம் திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குநர் விஷ்ணுவரதனின் இயக்கத்தில் வரவுள்ள அடுத்த படம் யட்சன். இந்த படத்தில் ஆர்யா மற்றும் ரேஷ்னா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கும் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் ஏப்ரல் மாதத்தின் இறுதிப் பகுதியில் ஆரம்பமாகின்றன.
எங்கேயும் எப்போதும் திரைப்பட இயக்குனர் சரவணனின் மூன்றாவது படத்தில் ஜெய், ஆண்ட்ரி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர் என ஏற்கனவே கூறியிருந்தோம். இந்த படத்துக்கு வலியவன் என பெயரிடப்பட்டுள்ளது. எண்ணி 7 நாள் என்ற திரைப்படத்துக்கு இயக்குனர் லிங்குசாமி நடிகர் கார்த்தியோடு கூட்டணி அமைக்கிறார். அஞ்சான் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் நிறைவடைய இந்த படத்தின் படப்பிடிப்புகள் ஆரம்பமாகின்றன. பையா திரைப்படத்திற்கு பிறகு இந்த படத்தில் தான் இயக்குனர் லிங்குசாமியும் கார்த்தியும் இணைகின்றார்கள். விஷால் ஸ்ருதிஹாசனின் பூஜை திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் இன்று சென்னையில் ஆரம்பமாகின. சத்யராஜ், சூரி, ராதிகா சரத்குமார், முகேஷ் திவான், ஜெயபிரகாஷ் ஆகியோர் இந்த படத்தில் நடிக்கிறார்கள். பூஜை தீபாவளி வெளியீடாக வரவிருக்கிறது என்கிறார்கள் படக்குழுவினர். இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வருடம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வருடத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.